வணக்கம். Mithuna Rasi அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். மிருகசிரீஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்கள், புனர்பூச நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்கள், இது அனைத்துமே இந்த மிதுன ராசிக்குள் தான் வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பற்றி சொல்வதென்றால் மிகவும் சாதாரணமான தோற்றத்தை கொண்டவர்கள். பார்வைக்கு தான் அப்படி இருப்பார்களே தவிர அறிவு கூர்மை, ஆற்றல், செய்யக்கூடிய செயல்களில் ஒரு தெளிவு, அன்பு உள்ளம், இதெல்லாம் நிறைந்தவர்கள் தான் இந்த Mithuna Rasi அன்பர்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் தன் நலன் பார்க்காது பிறர் நலனுக்காக போராடக்கூடிய அற்புதமான ஒரு மனித பிறவிகள். இவர்களுக்கு இந்த 2024 என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், தேவையற்ற மனக்குழப்பங்களில் தவித்த அவர்கள் எல்லாம் இப்பொழுது அதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பார்கள். உங்களுடைய நிர்வாக திறமை பளிச்சிடப் போகிறது. பிறரிடம் கை கட்டி நின்று வேலை செய்த நீங்கள் எல்லாம் ஒரு சிறிய அளவிலாவது தொழிலதிபர்களாக மாறப்போகிறீர்கள். சுயமாக தொழிலோ வியாபாரமோ செய்தாலும் பண வரவு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பலரையும் அனுசரித்து போகக்கூடிய குணம் இருப்பதால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமாக இருக்க போகிறது. உழைப்பு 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 என்று ஓடிக்கொண்டிருந்த நீங்கள் எல்லாம் சற்று அமர்ந்து வாழ்க்கையை ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். புது வண்டி வாகனங்களை வாங்குவீர்கள். ஒரு சிறிய இடத்தையாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களில் ஒரு சிலருக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவரை ஏதாவது வியாதிகளால் நீங்கள் அவதிப்பட்டு வந்தாலும் கூட இப்பொழுதெல்லாம் அதிலிருந்து விடுபட்டு மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாமல் இருக்க வேண்டும். யாருக்கும் அறிவுரை கூறக்கூடாது. சிலருக்கு வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைத்துவிடும். அதே நேரத்தில் உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாறுதல் உங்கள் மனதிற்கு பிடித்த அளவுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் செய்யும் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பணி புரிபவர்களின் ஆலோசனைகளை கேட்காமல் இருப்பது ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நல்லது. எது எப்படி இருந்தாலும் பொருளாதாரத்தில் ஏற்றமும் மனதில் மகிழ்ச்சியும் தடுமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்தில் தொழில் வியாபாரிகளாக இருந்தீர்கள் என்றால் எதிரிகளின் போட்டி கடுமையாக இருக்கும். அதிலிருந்து எல்லாம் ஜெயித்து விடுவீர்கள். புதுமையாக ஏதேனும் செய்து அதனால் பலன் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, புகழ் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் கலைத்துறையில் இருந்தீர்கள் என்றால் புது புது வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும். இதுவரை நீங்கள் செய்த முயற்சி எல்லாத்திற்கும் சேர்த்து பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு இது. சனி பகவானை பொறுத்தவரை அவரின் ஆதிக்கத்தில் ஆண்டு பிறக்கும் பொழுது யார் உழைப்பாளியோ, யார் முயற்சிகளில் அதிகமாக ஈடுபடுகிறார்களோ, யார் மற்றவர்களிடம் இரக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் முன்னுரிமை, அவர்களுக்குத்தான் அவர் எல்லாத்தையும் வாரி வழங்குவார். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டை பொறுத்தவரை கல்வியில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். சிலர் படிப்பை பாதியில் நிறுத்தக்கூடிய வாய்ப்பு கூட உருவாகும். கவலைப்பட வேண்டாம். ஒரு சில மாதங்கள் அப்படித்தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல உயர்கல்விக்கு செல்ல முடியும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் பொறுமையும் நிதானமும் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நிதானமாக நின்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இந்த பலன்கள் சிறிது மாறுபடலாம். ஆனால் வெற்றி என்பது இந்த Mithuna Rasi அன்பர்களுக்கு இந்த 2024 அதிகமாக கிடைக்கும். உயர்வு கண்டிப்பாக உண்டு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.